வணக்கம். தை மகளே வருக. மார்கழி திருநாள் மாதமும் விடைபெற அனைவரின் அகத்திலும் அன்பு நிலைத்திட இல்லங்கள் அனைத்திலும் இன்பம் பெருகிட உழவனின் உள்ளம் உவகை அடைந்திட வண்ணக் கோலங்கள் இல்வாயிலில் மெருகூட்ட வெய்யோன் செங்கதிரால் வையத்தில் முகங்காட்ட புதுப்பானையிலே சர்க்கரை பொங்கல் பொங்கிட தரணியெல்லாம் தண்டமிழ் தலை தோங்கித் திகழ்ந்திட தைமகளே வருக தமிழின்பம் தருக. பாவையே வருக பேரின்பம் தருக. நன்றி. இரா சுப்புலட்சுமி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.